விடுதலையோட ஃபர்ஸ்ட் பார்ட்ல வாத்தியார் அரெஸ்ட் பண்ணி விசாரணை பண்றதோட படம் முடிஞ்சிருக்கும். பெருமாள் வாத்தியார் அரெஸ்ட் ஆன விஷயமும் போலீஸ் கேம்ப்ல விசாரணைன்னு சொல்லி பொண்ணுங்களை டார்ச்சர் பண்ற விஷயமும் ஒரு குறிப்பிட்ட நியூஸ் பேப்பர்ல மார்னிங் லீக் அவுட் ஆக போகுதுன்ற விஷயம் கவர்மெண்ட் அஃபீஷியலுக்கு தெரிய வருது. இதுக்கு மேல வாத்தியாரை கேம்ப்ல வச்சிருக்கிறது சேஃப் இல்லைன்னு முடிவு பண்றாங்க. அதுவும் காட்டை தாண்டி தான் கூட்டிட்டு போகணும். அப்ப பெருமாள் வாத்தியார் தன்னை பத்தியும் தன்னோட கொள்கையை பத்தியும் கூட்டிட்டு போற போலீஸ் கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அவரு ஸ்கூல் வாத்தியாரா வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ஊரு பண்ணையாருங்க உங்ககிட்ட வேலை பார்க்குறவங்கள யார் ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணாலும் அந்த பொண்ணு அந்த பண்ணையார் கூட தான் ஃபர்ஸ்ட் இருக்கணும்னு அவங்கள போட்டு கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க.
உங்களுக்கு என்னடா ஆச்சு? ஏன்டா உங்க புத்தியெல்லாம் அப்படி போய்கிட்டு இருக்கு?
இந்த கொடுமை தாங்காம கருப்பங்கிற ஒருத்தன் பண்ணையாரை எதிர்த்து சண்டை போடுறான். அதுல அவன் செத்தும் போயிடுறான். வாத்தியார் கண்ணு முன்னாடியே அவன் இறந்தாலும் வாத்தியார்னால அவனை காப்பாற்ற முடியல. அப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சியில சேர்ந்து மக்களோட எல்லா பிரச்சனைக்கும் போராட ஆரம்பிக்கிறாரு. இது எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருக்க ஃபர்ஸ்ட் பார்ட்டோட ஹீரோ குமரேசன் வாத்தியார் பக்கமும் மக்கள் பக்கமும் இருக்கிற நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டு தான் வாத்தியாரா புடிச்சு கொடுத்தது பெரிய தப்புன்னு ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் வாத்தியார் போலீஸ் கிட்ட இருந்து தப்பிச்சாரா, குமரேசன் என்ன முடிவு எடுத்தாரு, அரசாங்கம் அடுத்து என்ன முடிவு எடுத்துச்சு அப்படிங்கிறது தான் விடுதலை பார்ட் 2.
தொடக்கம்.
இந்த படம் ஃபர்ஸ்ட் பார்ட் அளவுக்கு இல்லை. அதுக்கு முக்கியமான காரணம் படத்துல பாதி நேரம் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. படத்தோட கதையுமே ஒரு தெளிவில்லாத மாதிரி தான் இருந்துச்சு. வாத்தியாரை கவர்மெண்ட் கொல்றது தான் கதையா, இல்ல குமரேசன் வாத்தியாரை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான் கதையா, இல்ல ஒரு குறிப்பிட்ட அமைப்பை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான் கதையா, இது மாதிரி நிறைய விஷயங்களை டச் பண்ணிட்டு முடிக்காம விட்டுருந்தாங்க.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல? ஆமா.
ஒருவேளை இதெல்லாம் விடுதலையோட பார்ட் 3ல சொல்லுவாங்களோ. இந்த படத்துல எல்லாருமே நல்லா நடிச்சிருந்தாங்க. ராஜா சார் இந்த படத்துக்கு ஆப்டாவும் சிறப்பாகவும் மியூசிக் பண்ணியிருந்தாரு. என்னதான் ஃபர்ஸ்ட் பார்ட்டோட கம்பேர் பண்ணி செகண்ட் பார்ட் அந்த அளவுக்கு இல்லைன்னு சொன்னாலும் இந்த படத்துல சொல்லியிருக்கிற மெசேஜுக்காக எல்லாரும் பார்க்க வேண்டிய படமா தான் இருக்கு.